ஒரு சில இடங்கள்ல ஒரு சில பூத்தில் திமுகவினர் அந்த படிவங்களை மொத்தமாக வாங்கிடுறாங்க. வாங்கி அவங்களே இஷ்யூ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த இருப்பிடத்தில் இல்லாதவங்களை வெளியூரில் இருக்கிறாங்க. அவங்க அவங்க வெளியூரில் செட்டில் ஆகி தூத்துக்குடியில் இருக்கிறாங்க. தூத்துக்குடியில் ஓட்டு இருக்குது. அவங்க போயே பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த படிவத்தை திமுக காரங்க பிஎல்ஓ பிஎல்ஓட்ட மிரட்டி வாங்கிட்டு போய் அவங்க கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வெளியூர் படிவங்கள்லாம் வந்து ஓட்டா சேர்த்துறதுக்கான நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. அது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பிஎல்ஓ நிறைய பேர்த்துக்கு இன்னும் முழுசாக இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் சம்பந்தமான விளக்கம் தெரியல. ஒரு சில பிஎல்ஓ அந்த முகவரியில் வசிக்கலை அப்படின்னா அந்த படிவம் கொடுக்க மறுக்கிறாங்க. ஒரு சில பிஎல்ஓ யாரு கேட்டாலும் கொடுக்குறாங்க. இன்னொரு பிஎல்ஓ சிங்கிள் படிவம் கொடுக்குறாங்க. ஒரு படிவத்தை மட்டும் கொடுத்துட்டு ஒரு படிவத்தை கையில் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் இருக்குது. அது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்துருக்குறோம். அவங்களும் நேற்றோட மீட்டிங் போட்டு நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். அது எப்படி கலெக்ட் பண்ணுறது என்னங்கிறதெல்லாம் சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இதை இந்த படிவம் கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் திருத்தங்கள் இருக்கும். அப்போ நாங்கள் ஃபார்ம் எயிட் கொடுத்து அந்த இருப்பிடத்துக்கே முகவரி மாற்றம் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரு சொந்த வீடு இருக்குது, அவங்க படிப்புக்காகவோ அல்லது வேலை ப வேலை வேலையில் இருக்கிறதுக்காகவோ வேறு இடங்களுக்கோ வேறு ஊர்களுக்கு குடிமாறுனா அவங்களுக்கு அந்த ஓட்டு உரிமை அங்கே கொடுக்கலாம். வாடகைக்கு இருக்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க, இங்கே இருந்துட்டு வெளியூர் போயிடுறாங்க, அந்த ஓட்டுக்கும் படிவம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தா இந்த எஸ்ஐஆரினுடைய நோக்கம் நிறைவேறாமல் போயிடும். இந்த தவறுகளை சரி பண்ண முடியாதுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதையெல்லாம் என்ன எந்த அந்த இடத்துல இருக்குதுங்க நடந்ததுங்கிறதெல்லாம் கொடுத்துருக்குறோம். அங்கே பாரு, இவங்க பிஎல்ஓ இவங்க பிஎல்ஓ இவங்க வந்து திமுக ஸ்டாலின் படமும் கருணாநிதி படம் போட்ட பையத்தை வச்சுக்கிட்டு போகிறாங்க. இவங்ககிட்ட படிவம் இல்லை, ஆனால் படிவம் இருக்கிறது இவங்க தான் படிவத்தை இஷ்யூ பண்ணுறாங்க. இவங்க திமுகவில் இருக்கிறாங்க, திமுக நிர்வாகி, இவங்க தான் படிவத்தை இஷ்யூ பண்ணுறாங்க. கீழே கிடக்குது பாருங்க படிவம்லாம், இந்த பை நிறைய படிவம் இவங்க தான் இஷ்யூ பண்ணுறாங்க. இப்படி இருந்ததுன்னா இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் எப்படி நியாயமாக நடக்கும்? அதுவும் கரூர் மாவட்டத்தில் நிறைய இடங்கள் இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. நாங்களும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அங்கங்கே தகவல் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அதிகாரிகிட்ட. இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்துல இது சம்மந்தமாக கொடுத்துருக்குறோம். இன்னும் ஒரு சில இடங்க பி இடங்கள்ல ரிட்டையர்ட் ஆனவங்க, ஏஜ் ஆனவங்களெல்லாம் போடுறாங்க. அவங்களுக்கு அவங்களால முடியல. அது நாங்கள் பார்த்துருக்குறோம். அவங்களால போய் அந்த படிவத்தை கொடுத்து பூர்த்தி செஞ்சு வாங்க கூட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதையெல்லாம் பார்த்து அரசாங்கம், மாவட்ட நிர்வாகம் இதை முழுமைப்படுத்தி இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை முழுமையாக செய்து முறையான, நியாயமான, தெளிவான ஒரு வாக்காளர் பட்டியல் வெளியிட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் இதைத்தான் வலியுறுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் மா இது மனுவாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுத்துருக்குறோம். இதை உங்களுக்கு ப்ரெஸ் ப்ரெஸ் கிளப்பில் போடுறோம், என்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறதெல்லாம்
கலெக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
சொல்லி நடவடிக்கை எடுக்கிறோம்னு இருக்காங்க. நான் சொன்னதெல்லாம் நோட் பண்ணியிருக்காங்க. அந்தந்த பிஎல்ஓ யாருன்னு பார்த்துட்டு அவங்க கிட்ட சில விளக்கங்கள் கேட்டுக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ஆம்னி பேருந்துகள் தொடர்ச்சியாக வந்து அந்த பிரச்சனை இல்லை.
இப்போ ஆம்னி பேருந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு நாளாக அந்த மாதிரி இஷ்யூ இருக்குது. இது அந்த அரசாங்கம் டிபார்ட்மெண்ட் அமைச்சர் அதை இது வரைக்கும் சரியாக கண்டுக்காம அந்தந்த பார்டர்லேயே இறக்கி விட்றாங்க. கேரளா போகிற வண்டியெல்லாம் கேரளா நம்ம தமிழ்நாடு செக் போஸ்ட்லேயே இறக்கி விட்றாங்க. இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்குது. இதில் என்ன பிரச்சனைனா, ஆல் இண்டியா பர்மிட்னு சொல்லி அவங்க வருஷத்துக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் பணம் கட்டுறாங்க ஆம்னி பஸ் ஓனர்ஸ். இதுக்கப்புறம் ஸ்டேட் பர்மிட்டு மூணு மாதத்துக்கு ஒருக்க சீட்டுக்கு மூணாயிரம் ரூபாயும் பர்த்துக்கு நாலாயிரம் ரூபாய் பணம் கட்டுறாங்க. இதுக்கு முன்னே இந்த ஸ்டேட்டில் இங்கிருந்து அங்கே போனால் இருக்காது, அங்கிருந்து இங்கே வந்தால் வசூலிக்காமல் இருந்தாங்க. இப்போ எல்லா ஸ்டேட்லேயும், இப்போ நம்ம ஸ்டேட்டில் வந்து கேரளா பேருந்துகள் நம்ம ஸ்டேட்டுக்குள்ளே வந்தால், நம் கர்நாடகா வண்டி நம்ம வந்தால் இதே இதே மாதிரி நம்ம வசூல் வசூல் பண்ணுறோம் சீட்டுக்கு இவ்வளவுன்னு. நம்ம வண்டி அங்கே, அதனால அவங்களும் வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கேரளாக்குள்ளே போனாலோ அல்லது கர்நாடகாவுக்குள்ளே போனாலோ. அப்போ ஆம்னி பஸ் ஓனர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ஸ்டேட்லேயும் இந்த இந்த டேக்ஸை கட்டி எங்களால் ஓட்ட முடியாதுன்னு சொல்லி இப்போ அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஸ்டே தமிழ்நாடுனா தமிழ்நாட்டு வண்டி தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் ஓடுது. அதனால பயணிகள் மிகப்பெரிய பாதிப்படைகிறாங்க. இதை வந்து க கண்டுக்கிறதுல அமைச்சர் க சொல்கிறோங்கிறாங்க. ஒன்று நானும் பேப்பரில் தான் பார்த்துருக்கிறேன், செய்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இது நாலு ஸ்டேட்டும் சேர்ந்து பெரும்பாலும் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, இந்த நாலு ஸ்டேட்டுக்குள்ளே தான் இருக்கும். இவங்களுக்குள்ளே சேர்ந்து தென்னிந்திய அளவில் ஏதாவது கவர்மெண்ட்டில் நாலு மினிஸ்டர் சேர்ந்து பேசி இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு காணலைன்னா இந்த பிரச்சனை இப்போதைக்கு தீராது. இல்லைன்னா இதனால் பாதிக்கப்படுறது பொதுமக்கள். அதுவும் இல்லை, இப்போ சபரிமலை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. சபரிமலைக்கு போகிற பக்தர்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க. இதை விடியா திமுக அரசு தலையிட்டு இதை உடனடியாக இந்த ஆம்னி பேருந்தினுடைய பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதே போல் இந்த மணல் வண்டி பிரச்சனை, தினந்தோறும் அறிவிக்கப்படாத ஒரு மணல் ரீச் ஓடிக்கிட்டு இருக்குது. லாரியில் மணல் அள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டாச்சி வச்சு லாரியில் அள்ளி வழியில் போய்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த அப்பாவி மாட்டு வண்டி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க, கேஸ் போடுறாங்க. ஆனால் லாரியில் கேஸ் போடுறதும் கிடையாது. நான் பைபாஸில் வந்துக்கிட்டு இருந்தேன் நேற்று காலையிலேயே லாரி அள்ளுதுன்னு நான் கூப்பிட்டு கூட சொன்னேன். எந்த நடவடிக்கையும் இல்லை. காவல்துறையே போய் சொல்லுறது, நீங்களாம் எடுத்துகிட்டு போங்க, கம்ப்ளைண்ட் ஆகி போச்சுங்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, மாட்டு வண்டிக்கு பர்மிட் கொடுங்க, மாட்டு வண்டி அள்ளுறது கொடுங்க. மாட்டு வண்டி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் பதினோரு மணிக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிடுவாரு, பதினொன்று அஞ்சுக்கு நீங்கள் மணல் அள்ள போவாங்க, எந்த அதிகாரியும் கேட்க மாட்டான், அந்த அதிகாரி கேட்டானா அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டான்னு சொன்னார் ஒருத்தர் கரூர் மாவட்டத்தில். நாலரை வருஷம் ஆயிடுச்சு. என்ன நடந்துகிட்டு இருக்குது? மணல் கொள்ள மணல் மாஃபியாக்கள் மாஃபியாக்களால் லாரியில அறிவிக்கப்படாத மணல் ரீச் ஓடுது கரூர்ல. ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி ரூபாய்க்கான மணல் கொள்ளை போகுது காவேரியிலிருந்து. இதை இந்த மாவட்ட நிர்வாகம், இந்த காவல்துறை, இந்த போக்கு இது பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு சம்பந்தம் இருக்குது. அவங்க துணையோட தான் ஓடுது, இல்லாமல ஓடாது. ஒரு லாரி ரெண்டு லாரியில தெரியாம எல்லாம் ரீச் மாதிரி ஹிட்டாச்சி வண்டியை கொண்டு போய் ஆத்துக்குள்ள இறக்கி அள்ளுறாங்க. பட்டா நிலத்துல, பட்டா இல்லை, அந்த கவர்மெண்டோட நிலம் இருக்குது, பீமா கட்டியிருக்கிற நிலத்துல மேலே இருக்கிற மண்ணை எடுத்து செங்கல் சூளைக்கு விற்றுட்டு அடியில் இருக்கிற மண்ணை கிணறு மாதிரி தோண்டியிருக்காங்க. இது அநியாயம். அது இது நான் பைபாஸில் வந்துக்கிட்டு இருந்தேன், ஒம்பது பத்து யூனிட் ஏற்றி ஒரு லாரி நின்றுது. நிறுத்தி பார்த்தா மணல். கேட்டு அந்த டிரைவரை கூப்பிட்டு ஸ்பீடு பிரேக்கில் ஏறி இறக்கு ஏற்றி இறங்கு இறங்கினோடனே ஸ்ப்ரிங் பட்டா கட்டாயிடுச்சு. கூப்பிட்டு சொன்னேன், இதை நேற்று நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மணல் வண்டிக்காரங்களை வச்சு, இந்த ஏழை தொழிலாளர்களை வச்சு கரூரில் மணல் மாஃபியாக்கள் பல கோடிக்கான மணலை கடத்துறாங்க. இதை சாதகமாக அவங்கள வச்சு இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கிறத க குற்றச்சாட்டு. இது எந்த காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கிறதில்ல. வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் இது நடக்குது. அவங்களுக்கும் இதுலேருந்து பணம் கைமாறுது. இதுதான் உண்மை. இதுதான்.